திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் ஆடி கிருத்திகையை முன்னிட்டு முதல் நாள் தெப்பத் திருவிழா கோலாகலமாக நடைபெற்றது. காவடி மண்டபத்திலிருந்து வள்ளி தெய்வானையுடன் முருகப்பெருமான் வீதி உலா வந்து படிக்கட்டுகள் வழியாக மலையடிவாரத்தில் உள்ள சரவண பொய்கை தெப்பத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தார். குளத்தின் படிக்கட்டுகளில் அமர்ந்த மக்கள் அரோகரா அரோகரா என்று முழங்கி சாமி தரிசனம் செய்தனர். திருச்சி ஸ்ரீரங்கத்தில் உள்ள கலை மாமணி ரேவதி முத்துசாமியின் பரதநாட்டிய ஆலய பள்ளியில் கிருஷ்ண ஜெயந்தி விழா வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டது. 53வது ஆண்டாக கொண்டாடப்பட்ட இந்த விழாவில் ஏராளமான பள்ளி மாணவ மாணவியர்கள் கிருஷ்ணர், ராதை உள்ளிட்ட வேடங்களில் ஆடிப்பாடி மகிழ்ந்தனர். இதில் பங்கேற்ற குழந்தைகள் உள்ளிட்ட அனைவருக்கும் இனிப்பு மற்றும் பல்வேறு பரிசு பொருட்கள் வழங்கப்பட்டன.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. Thanthi TVயின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.